வணக்கம். SYRASHA YouTube channel மற்றும் ரஞ்சித் டீம் இணைந்து வழங்கும் 2026 தேர்தலுக்கான கருத்து கணிப்பு. இப்போ நம்ம பார்க்க இருக்கும் தொகுதி கொளத்தூர் தொகுதி. இந்த தொகுதி நமது தமிழ்நாட்டின் சிஎம் ஆக தலைமையேற்றிருக்கும் ஸ்டாலின் அவர்களின் தொகுதி. இந்த தொகுதியில் 2011இல் மறுசீரமைக்கப்பட்ட தொகுதியாகும். 2011இல் தலைவர் மு.க. ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்பட்டு அன்றிலிருந்து 2021 வரை அவரே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஒவ்வொரு முறையும் அதிகமான வாக்கு சதவீதங்களை பெற்று முன்னிலையில் உள்ளார். 2011இல் அவர் போட்டியிட்ட நபர், முக்கியமான நபர் சைதை துரைசாமி. சைதை துரைசாமியும் மு.க. ஸ்டாலினும், முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் எதிர்கொண்டு மிகவும் கடினமான முறையில் அங்கு வெற்றியை பெற்றார். 2011இல் அவர் பெற்ற வாக்கு சதவீதம் 2% மட்டுமே. 2021இல் திமுக சார்பாக போட்டியிட்டு இந்த தொகுதியில் வென்றவர் நமது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இவர் பெற்ற வாக்குகள் 1,05,522, 60.86%. அஇஅதிமுக ரெண்டாம் இடத்தை பெற்றுள்ளது. ராஜாராம் 35,138 வாக்குகளை பெற்று சதவீத அடிப்படையில் 20.27% வாக்குகளை பெற்றுள்ளார். அவரைத் தொடர்ந்து மக்கள் நீதி மய்ய கட்சியை சார்ந்த ஜெகதீஷ்குமார் 14,210 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் உள்ளார். நாம் தமிழர் கட்சி செல்வா 11,304 வாக்குகளை பெற்று 6.52% அடிப்படையில் நான்காம் இடத்திலும், நோட்டோவிற்கு 1529 வாக்குகள் பெற்று 0.8%. பாஜக ஜமால் முகமது மீரா என்பவர் 1205 வாக்குகளை பெற்று கடைசி இடத்தில் உள்ளார். இந்த தொகுதியில் பாஜக நோட்டோவுக்கு கீழ் ஓட்டு வாங்கி உள்ளது. இந்த தொகுதியில் திமுக பெற்ற வாக்குகள், இந்த தொகுதியில் திமுக அதிமுகவிடமிருந்து கைப்பற்றிய வாக்குகள் 6.61% ஆகும். இந்த கொளத்தூர் தொகுதி ஒரு பொது தொகுதியாகும். இந்த தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் 2,68,296. அதில் ஆண்கள் 1,31,669, பெண்கள் 1,36,627. மொத்த வாக்குகள் 2021இல் மக்கள் செலுத்திய வாக்குகள் 1,71,859. நோட்டோவிற்கு கிடைத்த வாக்குகள் 1529. இதோ 2026 தேர்தலுக்கான கருத்து கணிப்பு முடிவுகள். முதல் இடத்தில் திமுக. இது முதல்வர் தொகுதி என்பதனால் இந்த தொகுதியின் செயல்பாடுகள் மிகவும் மெச்சும்படியாக உள்ளது. இது மக்களின் கருத்து அடிப்படையில் நாம் பார்க்கிறோம். களத்தில் ஸ்டாலின் மற்றும் இந்த அரசு சிறப்பாக செயல்பட்ட தொகுதி இந்த தொகுதி. இந்த கொளத்தூர் தொகுதி போன்று அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் ஆதரவை திமுக பெற வேண்டும் என்றால் இங்கு செய்யப்பட்ட வேலைகளில் 70% வேலைகளை மட்டும் செய்தாலே போதுமானது. ஏனென்றால் இந்த தொகுதியில் மக்களின் ஆதரவு திமுகவிற்கு பெருமளவில் உள்ளது. அவர்கள் சரியான முறையில் பயனடைந்துள்ளார்கள். முதல்வர் தொகுதி என்ற ஒரே காரணத்தினால் இந்த தொகுதியின் அனைத்து விதமான வசதிகளும் சிறப்பாக உள்ளது. இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் நாம் இதை பார்க்கின்றோம். அதிமுக இரண்டாவது இடத்தில் உள்ளது 19% வாக்குகளுடன். நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் போன முறை நாலாம் இடத்தில்தான் உள்ளது. அதே போன்று இந்த முறையும் நாலாம் இடத்தில்தான் உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம், நடிகர் விஜயின் புதிய கட்சி மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. கட்சி ஆரம்பித்து எந்த தேர்தலையும் சந்திக்காத இந்த கட்சிக்கு இளைஞர்களுடைய ஆதரவு பெருமளவு உள்ளது. நடிகர் விஜயின் ஃபேஸ் வேல்யூ இந்த தொகுதியில் வாக்காக மாறுமா, எந்த அளவுக்கு அது வெற்றியை தேடித்தரும் என்பது தெரியவில்லை. ஆனால் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் பிடிக்கும் அளவுக்கு ஆதரவு உள்ளது. இதை நம் களத்தில் நன்றாக பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நமது சேனலை பின்தொடருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.